சென்னையில் முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தை நவீன வசதிகளுடன் மேம்படுத்த அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இருபத்தி நாலு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தை நவீன வசதிகளோடு புனரமைத்து மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi Stalin அவர்களால் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் பதினொன்று புள்ளி எட்டு ஒன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் ஒன்று புள்ளி ஆறு மூணு ஏக்கர் பரப்பில் அமைச்சிருக்காங்க. மாடர்ன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸோட பல வசதிகள் கொண்ட பேருந்து நிலையமா இதை அமைச்சிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரே நேரத்தில் நாற்பது பஸ் நிற்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு மணி நேரத்திற்கு இருநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகளை ஹேண்டில் பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை நவீன பேருந்து நிலையத்திற்கு உள்ள பஸ் டிரைவர் மற்றும் கண்டக்டர்ஸ்க்கு தங்குமிடம், தாய்மார்களுக்கு பாலூட்டும் அறை, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு waiting room, purified drinking water machines, பதினோரு எண்ணிக்கையிலான கடைகள், அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட் வசதிகள், ஏடிஎம் வசதிகள் மற்றும் பேருந்து எண் வழித்தடங்கள் பலகை, நவீன கழிப்பறைகள் கொண்ட அனைத்து வசதிகளோடு அமைச்சிருக்காங்க. இந்த முதல் தளத்துல டிப்போ அலுவலக அறை, சேமிப்பு அறை, சிசிடிவி கட்டுப்பாட்டு அறை, ஆண் மற்றும் பெண் பணியாளருக்கு அறை, ஊழியர்களுக்கு உணவுக்கூடம்லாம் அமைச்சிருக்காங்க. இங்கு மாதாந்திர பயணச்சீட்டு தருவதற்கு மற்றும் முதியோர்களுக்கான பயணச்சீட்டு தருவதற்கு தனியாக ஒரு அலுவலகமும் அமைச்சிருக்காங்க. அதிக தொழில் நிறுவனங்கள் மற்றும் ஐடி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதியில் தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு பயன்படும் விதமா நவீன வசதிகள் கொண்ட பேருந்து நிலையமா இதை அமைச்சிருக்காங்க.
இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தோம்னா இப்போ தான் முத முறையாக வரேன் நான். இங்கே ரொம்ப அருமையாக இருக்குது. கடை, ஏடிஎம் எல்லாமே இங்கே இருக்குது. அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. டிக்கெட் எடுக்கிறதுக்கு இங்கேயே கவுண்டரே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது முதியோருக்கு தனியாக ஒரு டிக்கெட் கவுண்டர் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து இங்கே வருது. எல்லாம் உட்காரத்துக்கு எல்லாருக்கும் இங்கே சேரு கீரு போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் வந்து சேரே இருக்காது, எல்லாம் மெயின் ரோட்டில் தான் நிற்பாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் இங்கே இருக்கிறதுனால வந்து பெரிய அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா மக்களுக்கு தான்.
இப்போ இங்கே ஐடி கம்பெனிங்கெல்லாம் நிறையா இருக்குது. பொம்பளை பிள்ளைங்களாம் நிறையா வர்றாங்க இந்த இடத்துல. அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா சேஃபாக இருக்குது.
இங்கே வந்து கிட்டத்தட்ட எத்தனை லட்சக்கணக்கான தொழிலாளர் வேலை செய்கிறாங்க. லாஸ்ட் இயர் இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து இங்கே தங்கறதுக்கு கூட இடம் கிடையாது.
ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் நிதி ஒதுக்கி இது நல்ல முறையில் சீரமைச்சு இது நல்லபடியாக பயணிகள் வந்து நிறைய பயன்பெறும் வகையில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
இங்கிருந்து கோயம்பேடு, பாரிஸ், கிண்டி, ஆவடி இன்னும் பல இடங்களுக்கு செல்ல பேருந்துகள் நிற்பதற்கு தனித்தனி பிளாட்ஃபார்ம்கள் அமைச்சிருக்காங்க. பொதுமக்கள் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்வதற்கு இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை நவீன பேருந்து நிலையம் மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கு.